இதையெல்லாம் தாண்டி இந்த உடல்ல நம்ம சாப்பிட்றது, வாய் வழியா நம்ம கொடுக்கறது வயிற்றுல ஏற்பட்டிருக்கிற பசியை தீர்க்கணும். இந்த உடல்ல ஏன் பசி ஏற்படுது? ஒன்றும் காரணம் இல்லை. இந்த உடல்ல பசி ஏற்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம், இந்த உடல்ல இருந்த எனர்ஜி சக்தியில ஒரு பற்றாக்குறை வந்துருச்சு. அப்போ வெளியிலேருந்து உங்களுக்கு சக்தி வேணும், ஆற்றல் வேணும், எனர்ஜி வேணும். அப்போ வெளியிலேருந்து எனர்ஜியை இந்த உடம்பு உணவு மூலமா கேட்குது. அதுக்காண்டி பசிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுக்குது. இப்போ நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருந்திருப்போம், நிறைய முனிவர்கள் வந்து வருஷ கணக்கில் தவம் இருந்தாங்க அப்படின்னு. ரொம்ப வருஷம்லாம் தவம் இருந்தாங்க, ரொம்ப மணி நேரம் தொடர்ந்து தவம் இருக்கிறாங்க, வார கணக்கில் தவம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு தவம் இல்லை. எப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தவம் இல்லைன்னா, நம்ம சினிமாவில் காட்டியிருக்கிறாங்க, அவர் உட்காந்து இருக்கிறாரு, தாடி வளர்ந்துருச்சு, அவரை சுற்றி புத்து கட்டிருச்சு, கரையான புத்து கட்டிருச்சு. எந்திரிச்சு போய் எடுத்து வர்ற ஆளை பார்த்து புத்து கட்ட முடியாது, அங்கேயே இருக்கிறாரு அவர். அவர் தண்ணிக்கு எந்திரிக்கல, சாப்பாட்டுக்கு எந்திரிக்கல, மலம் கழிக்க எந்திரிக்கல, நீர் கழிக்கிறதுக்கு எந்திரிக்கல, அங்கேயே தான் இருக்கிறாரு அவர். அப்போனா இவருக்கு இந்த உடம்பு இளைக்கல, அப்படியே தான் இருக்கு, ஆரோக்கியமாகவும் இருக்கு. ஆனா இவர் உடலுக்கும் சக்தி தேவை தானே. நம்ம வேலை செய்யற ஆளுக்கு எவ்வளவு சக்தி தேவையோ அதை விட கொஞ்சம் கூடுதலா தேவை தியானம் பண்ற ஆளுக்கு. அப்பதான் தியானம் நடக்கும். பலகீனமான ஆளுக்கு தியானம் நடக்காது, தூக்கம் தான் வரும். அப்போ உடலை அவ்வளோ பலமா வச்சிருக்கிறாரு, அந்த பலம் தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னாக்க அவருக்கு எனர்ஜி எங்க இருந்தா கிடைக்குது. அவர் இந்த பிரபஞ்ச சக்தி நேரா எடுத்து பழகிருக்கிறாரு, அதனால அவருக்கு உணவு தேவைப்படலை. அடிப்படையில் அந்த ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறணும், நமக்கு பசிங்கிற அந்த உணர்வு ஏன் ஏற்படுதுன்னா, நம்ம உடல்ல சக்தி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதனால நம்ம உடம்பு இப்போ எனக்கு சக்தி வேணும்னு கேட்குது. நம்ம அந்த உடம்புக்கு திரும்ப திரும்ப சக்தியை கொடுத்து பழக்கின வழி என்னன்னாக்க, ஒன்று தண்ணி, இன்னொன்று சாப்பாடு. நீராக கொடுக்குறோம், நீர் வழியா நீர் மூலமாக கொடுக்குறோம், அப்புறம் மென்று சாப்பிட்ற வழியாக கொடுக்குறோம். இது ரெண்டு வழியாக தான் நம்ம பழக்கி இருக்கிறோம். சக்தியை கொடுத்து கொடுத்து இந்த உடம்புக்கு பழக்கின ஒரே வழி நம்ம இப்படி தான் பழக்கி இருக்கிறோம். வேற வழியில நம்ம பழக்கலை. அதனால உடலுக்கு சக்தி தேவைன்னா இது உணவு மூலமா மட்டும்தான் போக முடியும்னு நம்ம நம்புறோம். இது அப்படி இல்லை. வெவ்வேறு வழிகளில் நீங்க எடுக்க முடியும். நீங்க சின்ன பிள்ளைங்களை கவனிக்கிறீங்க, வீடுகளில் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா சொல்லுது, இந்த பிள்ளைக்கு விளையாட்டுன்னு வந்துருச்சுனாக்க அதுக்கு பசியும் தெரியாது நேரமும் தெரியாதுன்னு சொல்லுது. உண்மை அதுதான். பிள்ளைங்க விளையாண்டுச்சுன்னா பசியும் தெரியாது நேரமும் தெரியாது. அதுக்கு எனர்ஜி பற்றாக்குறையே வரல. விளையாட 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 எனர்ஜி சேர்ந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் ரொம்ப சுறுசுறுப்பாக விளையாட ஆரம்பிச்சிருது. சாயங்காலம் வரைக்கும் விளையாண்டுக்கிட்டே இருக்கு. இங்கே பற்றாக்குறைன்னு வந்தால் தானே அடுப்படிக்கு வரும் குழந்தை. ஏன் பற்றாக்குறை வரலன்னாக்க அது பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பிடிக்காததெல்லாம் செய்கிறோம், யாரோ சொல்றதெல்லாம் செய்கிறோம். குழந்தை அப்படி செய்யலை, அதுக்கு என்ன பிடிக்குமோ அதை விளையாண்டுக்கிட்டு இருக்குது. அப்போனா அது எனர்ஜி லாஸ் ஆகுறது கம்மியாக இருக்கு. அப்படியே லாஸ் ஆனாலும் அதை எப்படி திரும்ப கெயின் பண்ணிக்கணும்னு அந்த உடம்புக்கு தெரியுது. அது விளையாண்டுக்கிட்டே இருக்கு, கெயின் ஆகிட்டே இருக்குது, குழந்தை பாட்டும் போயிட்டே இருக்குது. நல்ல பசி ஏற்படும் போது நம்மளே கவனிச்சிருக்க முடியும். ரொம்ப பசியில் இன்னைக்கு சாப்பிடாம விட்டுட்டா அசந்த தூக்கம் வந்துடும்.
தூங்கி முழிச்சோடனே பசி போயிடுது. அப்புறமா எந்திரிச்சு நாமளா சாப்பிட்டுக்கிட்டா தான் பசி உணர்வு இருக்காது. அப்போனா அந்த தூக்கத்துக்கு முன்னாடி இருந்த பசி எங்க போச்சுங்கிறது தான் கேள்வி. எல்லார் உடம்புலையும் இது ஏற்படும். நீங்க விட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்க உணர முடியும். இது பெரிய வித்தையெல்லாம் இல்லை, இதுல ரொம்ப ஈஸி. எல்லாருக்கும் பசி வரும், சாப்பிடலன்னா தூக்கம் வரும். விட்டு பார்த்தீங்கன்னா உணர முடியும். இந்த தூங்குறதுக்கு முன்னாடி இருந்த பசி காணாம போயிடுச்சு. இது ஒரு சக்தி பற்றாக்குறைன்னு நமக்கு அறிவிக்குது, அது பசியை அறிவிக்குது, நம்ம கொடுக்கல. அப்போ அந்த உடம்பு சக்தி எடுக்கிறதுக்கு தானே ஒரு முனைப்பை காட்டிடுது, நம்மகிட்ட எதிர்பார்க்கல. அதனால தூக்கத்தை ஏற்படுத்துது. தூங்கும் போது அது என்ன பற்றாக்குறையா இருந்துச்சோ, எந்த எனர்ஜி இழந்துச்சோ அது திரும்ப எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டோன்னா தூங்கி முழிச்சாலும் உடனே வேலை செய்யறதுக்கு தயாராகிறார். அப்போனா உணவு கொடுக்கறதுங்கிறது உடம்புக்கு சக்தியை கொடுக்கறதுக்கு தான். அப்போ உடம்பு கேட்காதப்ப கொடுக்கக்கூடாது. இதுதான் விஷயம். இதுல எப்பெல்லாம் உடம்புல பற்றாக்குறை ஏற்படுதோ அப்பதான் கொடுக்கணும். அதை இல்லாம நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஓவர் ஃப்ளோ ஆயிடும். இந்த பழைய ஸ்கூட்டர் வச்சிருந்தாளுக்கெல்லாம் தெரியும். இப்போ ஸ்கூட்டர் இல்லை, பழைய ராஜதூத்து, எஸ்டி, இந்த புல்லட்டு கூட அப்படிதான். நீங்கள் ஓட்டிக்கிட்டே போனீங்கன்னாக்க நிறுத்தத்துக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த ஆஃப் பக்கம் அந்த லிவரை வச்சுட்டு அப்புறமா தான் இன்ஜின் ஆஃப் பண்ணணும். மெயின்லேயே வச்சு ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா அப்புறம் சாய்ச்சிக்கிட்டே அடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கணும், அது மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் மிதிச்சு அதில் இருக்க பெட்ரோல் வெளியே போய் அப்புறம் தான் வண்டி ஓடும். அந்த ஸ்கூட்டர் வச்சிருக்க ஆளுக்கும் ராஜதூத் வச்சிருக்க ஆளுக்கும் தான் அந்த சிரமம் தெரியும். இந்த உடம்பும் கிட்டத்தட்ட நம்ம எந்திரங்களோட உடம்பை பொருத்தவே முடியாது. நம்ம நேரடியாக புரிஞ்சிக்கிறதுக்கு சில வழிகளுக்காக தான் எந்திரங்களை இங்கே இழுக்கிறோம். அப்புறம் எந்திரத்துக்கு இந்த உடம்புக்கு தொடர்பே கிடையாது. எந்திரம் மாதிரி இல்லை இந்த உடம்பு. இந்த உடல்லையும் இந்த உடல் அறிவிக்காத போது சாப்பாடை கொடுத்தோம்னாக்க இது ஜீரணம் ஆகுறது இல்லை. இந்த உடம்புல அப்படியே போய் வயிற்றுல தேங்கி போகுது. இந்த கார்பரேஷன்ல இருக்கிற மொத்த டவுன்ல இருக்க குப்பையும் அழைச்சிட்டு போய் ஒரு ஊர்ல ஒரு ஓரமாக போட்டு வச்சிருப்பாங்க. அது ரொம்ப செழுமையான கிராமமாக இருந்திருக்கும். அது ஒண்ணுமே இல்லாமல் அப்படியே குப்பை மேடா மாறி இருக்கும். ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, குளம் குட்டை எல்லாத்தையும் குப்பை மேடா மாற்றி வச்சிருப்பாங்க. இனி எந்த காலத்துலையும் எதுக்கும் ஆகாதுங்கிற அளவுக்கு அதை மாற்றி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம உணவு கேட்காத போது, உடல்ல ஒரு தேவை ஏற்படாத போது எதையாவது கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அப்படி ஒரு குப்பை மேடா அந்த உடம்பு மாறும். அதை தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்போ நிலையில. இதை ஏன் சொல்றேன்னாக்க, அக்குபஞ்சருக்கு போனாக்கா பசி எடுக்க மாட்டேங்குது, அக்குபஞ்சருக்கு போனால் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இப்படி ஒரு பார்வை இருக்குது மக்களுக்கு. முதல்ல சாப்பிட்றது ஏன்னு தெரியணும். நம்ம சாப்பிட்றதுக்காக இல்லை, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, பசிச்சா சாப்பிடுங்கிறோம். அப்போது வெளியில வேற யார் யாரோ சொல்லியிருக்கிறாங்க, நிறைய மருத்துவ முறையெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் நேர நேரத்துக்கு சாப்பிடலைனாக்க உங்கள் உடல்ல வயிற்றுல புண்ணு வந்துடும், அல்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு செல்லு ஏலம் போக போகுது. இந்த தன்மை அப்படி இல்லை. அதை எப்படின்னா ரொம்ப சுலபமாக உங்களுக்கு விளக்க முடியும். அதை நம்ம நண்பரோட பொண்ணு கேட்டுச்சு, நான் அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாளே, அவங்க சைவம், அது சின்ன பிள்ளை, மூணாவது படிக்கிற பிள்ளை. அண்ணே ஒரு ஆடை அறுத்து உரிச்சு தொங்குது, அதை சைவம் சாப்பிட்றாலும் பார்க்குறாரு, அசைவம் சாப்பிட்றாலும் பார்க்குறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை மட்டும் ஏற்படுது அந்த உணர்வுல அப்படின்னுச்சு. என்ன ஒற்றுமை அப்படின்னு, ரெண்டு பேருக்கும் தண்ணி வரும் அப்படின்னுச்சு. எங்க தண்ணி வரும்னு எனக்கு புரியல, அப்போ நீயே சொல்லு அப்படின்னு. நீங்க கொஞ்சம் யோசிங்கன்னு நினைச்சு, ஆடு திங்கிறதுனால அவ்வளோ யோசனை இல்லை, நீயே சொல்லு அப்படின்னு. இந்த சைவம் சாப்பிட்ற ஆளுக்கு அதை பார்க்கும்போது கண்ணுல தண்ணி வருது, சரி இந்த ஆட்டை அறுத்து இப்படி தொங்க விட்டாங்களே அப்படின்னு. அசைவம் சாப்பிட்ற ஆளுக்கு நாக்கில் தண்ணி வருது, இன்னும் கொஞ்ச நேரத்துல மசாலாவோட சேர்ந்தா நல்லா இருக்குமேன்னு. இப்போ ஆளுக்கு ஆள் மாறுது, அது ஒரே காட்சி ஒண்ணுதான், ஆனா ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் உணர்வுகள் மாறுது, ரசாயன மாற்றம் வேற நடக்குது. ஒருத்தருக்கு கண்ணில் தான் தண்ணி சுரக்க முடியுது, ஒருத்தருக்கு நாக்கில் தான் சுரக்க முடியுது. அப்படின்னா இவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க சாப்பிடலைன்னா அந்த நேரத்துல, அந்த கரெக்டான நேரத்துல உங்களுக்கு ஒரு அமிலம் சுரந்து உங்க வயிற்றை புண்ணாக்கிரும், உங்க குடலை தின்னுடும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ஆடை திங்க போறீங்களா கீரையை திங்க போறீங்களான்னு வயிற்றுக்கு எப்படி முன்னாடியே தெரியும்? நம்ம வீட்டு சமையல் என்னன்னு அதுக்கு தெரியாது. அப்படியே இருந்தாலும் எதை திங்க போறோம்னா அதுக்கு தெரியாது. இந்த புளியங்காயை பிஞ்சு காயை தின்னாலுக்கு தெரியும் அதை நாக்கில் வச்சா எப்படி இருக்கும்னு. அந்த வாய்ப்பு சென்னையில கம்மி. நெல்லிக்காயை வாயில வச்சிருப்பீங்க, நெல்லிக்காயை வச்சாக்க ஒரு மாதிரியான முகம் சுருங்குது, உங்க எச்சில் வேகமா சுரக்குது, அந்த புளிப்பை காணாம பண்ணி விடுது. அதே நீங்க ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டீங்கன்னா இவ்வளவு சிரமம் பண்ணல அது. அப்படின்னா எதை வாயில வச்சா என்ன மாதிரி ரசாயனத்தை சுரக்கணும், அதுக்கு எவ்வளவு வேகமா நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த உடலுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமிலங்களை சுரக்குது உள்ள. இப்போ சாதாரணமா ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டீங்கன்னாக்கா அரை மணி நேரத்துல செரிச்சிடும், அது காணாம போயிடும். அதிகபட்சம் செரிமானம் கம்மியா இருக்க ஆளுக்கு ஒரு மணி நேரத்துல செரிச்சு காணாம போகும். ஆனா ஒரு கால் கிலோ ஆட்டுக்கறியவோ கோழிக்கறியவோ சாப்பிட்டீங்கன்னாக்கா குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஆகும் அது செரிக்கிறதுக்கு. அப்போ இவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்குது. வெறும் தண்ணியா போன அந்த ஆரஞ்சு பழத்தை செரிக்கிறதுக்கு ஒரு மாதிரியான அமிலம் சுரக்கும். அதே அமிலத்தை ஆட்டுக்கு சுரந்தா ஆட்டுக்கறி செரிக்காது. இல்ல ஆட்டுக்கறிக்கு சுரக்க வேண்டியதை நம்ம ஆரஞ்சு பழத்தை செரிக்கிறதுக்கு சுரந்துருச்சுனாக்க இப்போ குடல் புண்ணாகும். ஆனா அப்படி சுரக்கிறது இல்லை. நம்ம எதையோ வாயில வச்சதுக்கு பிறகு இந்த சென்சார் உள்ள போகுது, இங்க உள்ள ஆள் வந்துகிட்டு இருக்கிறான், இவனை கவனிச்சிக்கன்னு சொல்லுது. அதுக்கு பிறகுதான் அங்க சுரப்பு தயாராகி சுரக்குது. ஏற்கனவே சுரப்பி தயாரா இல்லை அங்க. நம்ம சாப்பிட்டதுக்கு பிறகு அது என்ன மாதிரியான தன்மையில உணவு வந்திருக்குது, இதை செரிக்கணும்னா என்ன செய்யணும், இதுக்கு எவ்வளவு நேரம் சுரக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி அப்புறமா சுரந்து விடுது, அது ஜீரணமாகுது. அப்போனா முன்கூட்டியே நம்மளுக்கு செரிமானத்துக்கான சுரப்பி அங்க சுரந்து இல்லை. இது ஒரு விஷயம் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிற வேண்டியது. சாப்பிடாம இருந்தா வயிற்றுல புண்ணு வராது. வயிற்றுல அப்புறம் ஏன் புண்ணு வருதுங்கிறது தான் இப்போ கேள்வியே.
எங்க புளிப்பு சுவை இருக்குதோ, புளிப்பு தன்மை இருக்குதோ, அங்கதான் புண்ணு வர முடியும். நம்ம இப்போ நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், பசிக்குதோ பசிக்கலையோ இப்போ நேர நேரம் சாப்பிட்றோம். இப்போ முன்னாடியே போன உணவு, இப்போ உர ஊற்றிருக்கீங்க தானே, பாலில் உர ஊத்துறீங்க தானே, உர ஊத்தலாம் என்ன ஆகும்? பால் திரிஞ்சு போகும். ஆனால் உர ஊற்றியாச்சுனாக்க காலைல தயிராக மாறிடும். இவ்வளவுதான் வித்தியாசம் அதில். ஏன் உர ஊத்துனா காலைல பால் தயிராக மாறுதுன்னா அதுல சில ரசாயன மாற்றம், உயிரியல் மாற்றம் நடக்குது. அது மாதிரி ஏற்கனவே இங்க வயிற்றுக்குள்ள போன உணவு செரிக்காம இருக்கிறது அங்க நொதிச்சுக்கிட்டே இருக்கு, அங்க புளிப்பு தன்மையோட இருக்குது. இப்போ புளிப்பே இல்லாத ஒரு நல்ல மாதிரியா ஒரு உணவை உள்ள தூக்கி போட்ட உடனே இது போய் என்ன பண்ணுது, ஏற்கனவே நொதிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த புளிப்போட சேர்ந்து உர ஊத்துனது மாதிரி இதுவும் உடனே புளிப்பு தன்மையான உணவா மாறுது. இப்போ உணவை கொடுத்து தான் உள்ள நமக்கு ரத்தமா மாத்தி பழக்கிருக்கோம் அந்த உடம்ப. அப்புறம் நேரா பிரபஞ்ச சக்தியை எடுத்து நம்ம பழக்கலை. அப்போ உணவு கொடுத்து தான் இங்கே உள்ளுக்குள்ள இருக்கிற ஒண்ணு ஒன்றையும் நம்ம ரத்தமா மாற்றி இந்த உடம்பை பழக்கி வச்சிருக்கோம்னா இந்த உணவை சரியான முறையில கொடுக்கணும். எங்க புளிப்பு தன்மை ஏற்படுறதோ அங்க ஒரு நொதி ஏற்படும். அந்த நொதி எங்கெல்லாம் தண்டுதோ அங்கெல்லாம் புண்ணு ஏற்படும். அப்படின்னா பசிக்காம சாப்பிட்ற ஆளுக்கு மட்டும்தான் அந்த புண்ணு ஏற்பட முடியும். இதை தான் ஆங்கில மருத்துவமும் சொல்லுது. ஆங்கில மருத்துவர்களும் ஏதாவது சொல்றாங்க. ஆனா மனிதனுக்கு நேர நேரத்துக்கு பசிக்கும்னு சொல்றாங்க. அங்க மட்டும்தான் வேறுபடுறாங்க. நம்ம அதை பத்தி பேசல. இப்போ நேர நேரத்துக்கு பசி இல்லாம சாப்பிட்டோம்னா அங்க நொதி ஏற்படும், புளிப்புத்தன்மை ஏற்படும். புளிச்சிருச்சுன்னா ஒரு தேக்கம் ஏற்படும். தேக்கம் ஏற்பட்டுச்சுன்னா கெட்டு போகும். கெட்டு போன பொருள் தான் ரத்தமா மாறுதா அப்படின்னாக்க நம்ம உடம்புல அப்படிதான் மாறும், வேற வழி இல்லை. அப்போ தரம் இல்லாம ஜீரணமே தப்பான முறையில ஜீரணிச்சுக்கிட்டு இருக்கிறத ஏதோ பண்ணணுங்கிற முறையில கெட்டு கெட்டு சரியில்லாத தரம் இல்லாத ரத்தம் நம்ம உணவுல இருந்து உற்பத்தி ஆனிச்சுனாக்க அது நம்ம உடல் முழுசும் சுத்த வேண்டியிருக்குது. அப்படி சுத்தி வரும்போது நம்ம உடல்ல இதை ஏத்துக்கிறதா ஏத்துக்க வேண்டாமாங்கிறதுக்கு நிறைய உறுப்புகள் இருக்குது. அப்போ இதை ஏத்துக்கிற வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது அதை சிறுநீராவோ மலமாவோ வேர்வையாவோ சளியாவோ ஏதோ ஒரு வழியில வெப்பமாவோ அதை வெளியே தூக்கி வீசுது. இப்படி அதை நீரா தூக்கி வெளியில வீசும்போது தான் நம்ம சர்க்கரை நோயின்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறோம். ஒருத்தர் இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட காலம் அதை வயிறு தாக்கு பிடிச்சே பார்க்குது, நல்ல ரத்தத்தையே பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நல்ல ரத்தம் இதுலேருந்து உற்பத்தி பண்ண முடியலை, நல்ல ரத்தமா மாற்ற முடியலைங்கும் போது அப்படியே பிடிச்சி பார்க்குது. இந்த இவரை உடல்ல சக்தியா மாற்றி கொடுக்குற ரத்தம் உடனே மாறாது. அது கூட சில ரசாயன கூட்டுகள் சேரணும். சேர்ந்ததுக்கு பிறகுதான் இது சக்தியா மாறி உடல்ல வேலை செய்யற பொருளா மாறுது இந்த ரத்தம். அது வரைக்கும் வெறும் பொருளா இருக்குது. இது செயல்பாட்டு பொருளா மாறுறது சில ரசாயனம் சேரணும். அதை தான் இவங்க இன்சுலின் சொல்றாங்க. வெறும் இன்சுலின் மட்டும் சுரந்தாலும் அப்படி ஆகாது. இன்சுலின் கூட சில பொருளும் சேர்ந்து சுரக்கணும். அது அதுவும் கணையத்திலேருந்து தான் சுரக்கணும், இல்லை பக்கத்து உறுப்புகள்லேருந்து சுரக்கணும். இதெல்லாம் சேர்ந்து சுரந்தாதான் முழு ஆரோக்கியம் இருக்கும். இப்போ ஆங்கில மருத்துவம் நம்புது அங்கே இன்சுலின் மட்டும் தான் சுரக்குது, அதனால இன்சுலினை வெளியிலேருந்து கொடுத்துட்டாக்க ஒரு ஆரோக்கியமா மாத்திடலாம்னு. அது மட்டும் சுரக்கலை, அதை மட்டும் கொடுத்து இங்கே ஒன்றும் நடக்காது. அதனாலதான் நான் இங்கே சர்க்கரைக்கு மருந்து போட போட இன்சுலின் கொடுக்க கொடுக்க வெளியிலேருந்து கொடுக்க கொடுக்க ஆளு கருத்து போறாரு, வீங்கி போறாரு, ரத்த சோகை மாதிரியே அப்படியே ஒண்ணுமே இல்லாமல் போறாரு.
இந்த உறுப்பு என்ன பண்ணுது, தரமில்லாத ரத்தம் அந்த உடம்பை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு. வேடிக்கை பார்க்கும்போது இவர் தரமில்லாத ஆளா இருக்காரு, இவர் கூட சேர்ந்து நம்ம பயணம் பண்றதா அப்படின்னு பார்க்குது. இப்போ நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு ஊரெல்லாம் நல்ல பேர், அவரா கண்ணியமான ஆளுன்னு பேர் இருக்குது. உங்க பக்கத்துல வந்து ஒரு கொலைகாரன் கொள்ளைக்காரன் வந்து என்னையும் உங்க கார்ல ஏற்றிக்கிட்டு போ, பைக்கில் ஏற்றிக்கிட்டு போன்னு சொல்றான். நீங்க பின்னால் வச்சு கூட்டிகிட்டு போவீங்களா அவரை? அவர் பார்த்து ரோட்ல நின்னு பேசுறதுக்கே கொஞ்சம் யோசிப்பீங்க. உங்க பைக்கில் ஏற்றிட்டு போற வாய்ப்பு இருக்குமா? இல்லை உங்க வீட்டில் குடி வச்சுக்கிற வாய்ப்பு இருக்குமா? இது எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது தரமில்லாத பொருள் கூட அந்த உடம்புல தரமாவே அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொருள் கலக்கிறதுக்கு தயாரா இல்லை அந்த உடம்புல. அதை வெளியேற்றுறதுக்கு மற்ற உறுப்புகள் தயாரா இருக்குது. அதுதான் அதோட வேலை. அதை வெளியேற்றுது. அப்போ தரமில்லாத பொருள் எல்லாம் உடம்புல சிறுநீராகவும் மலமாகவும் அதிகமாக வெளியேறுது. ஒரே நாள்ல நிறைய தடவை வெளியேறிக்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு தொந்தரவாகவும் இருக்குது. இப்போ போய் சோதனை பண்ணாக்க சுகர் இருக்குங்கிறாங்க, த்ரீ பிளஸ் இருக்குங்கிறாங்க. நீங்க சாப்பிட்ற எல்லா பொருள்லையும் சுகர் இருக்கு. அப்போ இந்த பொருளை செரிச்சு வேண்டான்னு வெளியேற்றுச்சுன்னா அதுல சுகர் தான் வரும். இந்த சுகரை தான் நோய்ங்கிறாங்க. நோயின்னு எப்போ அடையாளம் கண்டுபிடிக்கிறோம்னா இந்த உடல் சிகிச்சையை ஏற்படுத்துது, சிகிச்சை ட்ரீட்மெண்ட் பண்ணுது. இந்த உடம்பு தனக்கு தானே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது. அந்த ட்ரீட்மெண்ட்டை தான் நம்ம நோயின்னு நம்புறோம். அதை எப்படி ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிக்க முடியும்னா, இன்னைக்கு எங்கேயோ கல்யாண சாப்பாடு இல்லை விருந்து சாப்பாடு ஏதோ நடந்துருச்சு, நம்ம போய் தவறாமல் கலந்துக்கிற வேண்டிய வீடாக இருக்குது, கலந்துக்கிட்டோம். ஆனால் நமக்கு காய்ச்சலோ ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்ருக்கோம், இந்த உடம்பு ஏற்றுக்கல, நம்ம வீடு திரும்புறதுக்குள்ளேயோ இல்லை வெளியில் வரும்போதோ அதை வாந்தியாக வெளியே தள்ளுது. இல்லை இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த உடம்பு நல்லாவே இருக்குது, ஆனால் வெளியில் இருக்கிற உணவு மட்டும் கொஞ்சம் கெட்டு லேசாக வாடை வச்சு ஊசி போயிருக்குது. இப்போ அதை சாப்பிட்டுட்டாரு, சாப்பிட்டுட்டாலும் இவருக்கு அரை மணி நேரத்துலேயே ஒரு மணி நேரத்துலேயே வாந்தியாக வெளியே வருது. இவருக்கு ஏற்கனவே கொஞ்சம் குப்பை இருந்துச்சுன்னா அதுவும் சேர்ந்துக்கிட்டு வருது. இப்போ இப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, தனக்கு வாந்தி வந்திருக்கிறது ஒரு நோயின்னு நினைக்கிறாரு. இதுக்காக எதையோ ஒரு மாத்திரையை போட்டு இந்த வாந்தியை நிறுத்துறாரு. அப்போ முன்பக்கமா வர வேண்டியது உள்ளுக்குள்ள போய் இரைப்பையிலேருந்து அடுத்த நிலைக்கு கீழே இறங்கி குடல் பகுதிக்கு போய் அப்படியே வயிற்றுப்போக்கா செரிச்சும் செரிக்காமையும் அறவேக்காடாவே அப்படியே வயிற்று வழியா அப்படியே வெளியே போகுது. இப்போ கொஞ்ச நேரம் கூடுதலாக வயிற்றுப்போக்கு போனுச்சுன்னா இதையும் தாங்கிக்கிற முடியல, ஆஃபீஸுக்கு போக வேண்டியிருக்குது, இல்லை வேற வேலை செய்ய வேண்டியிருக்குது, இல்லை அடிக்கடி பாத்ரூம் போக வேண்டியிருக்குது, சென்னையில் இருக்கிறோம் தண்ணி வேற பத்தலை, இப்படி நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டு அதை வேற ஒரு மாத்திரை போட்டு நிறுத்துறோம். இப்போ முன்னாடி முன்னாடி அந்த தப்புக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிமாங்க. ரெண்டு பக்கமும் வெளியேறணுமே உள்ள வச்சு அடைச்சா அந்த வயிற்றுக்குள்ள மாட்டிக்கிட்டு அது படாத பாடுபடுது. இந்த உடல் தனக்குள்ள இது சேரக்கூடாதுங்கிறதுக்காண்டி அது சளியை போட்டு போத்தி வேற ஒளிச்சு வைக்குது. அப்புறமா இது குறிப்பிட்ட காலம் ஒளிச்சு வச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம தப்பா சாப்பிட்றதையும் இந்த வெளியேற வேண்டிய பொருளை அது வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்ம அனுமதிக்கிறதே இல்லை, திரும்ப திரும்ப உள்ள வச்சு அடைச்சிக்கிட்டே இருக்கிறோம். இந்த சளி கோ கோர்வை அப்படி திரும்ப உள்ள உள்ள வச்சு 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 ஒரு பத்து வருஷம் வச்சிருச்சுன்னு வைங்க உள்ள, அப்புறமா உங்களுக்கு பெரிய கட்டி மாதிரி இருக்கு உள்ள. அது இந்த கட்டி கனமா வேற ஆயிடுது. இப்ப அழுத்தி பார்த்தா கட்டியை வெளியிலேருந்து உணர முடியுது.
இப்போ வலிக்குது, இப்போ டாக்டர்கிட்ட போனாக்கா அது என்னன்னு பயாஸ்பி பண்ணி பார்க்கணுங்கிறாரு. பயாஸ்பி பண்ணீங்கன்னாக்கா கெட்டு அழுகி போன பொருள் அதில் இருக்குது, இது உங்களுக்கு கேன்சர்னு சொல்றாரு. கேன்சர் வர்றதுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், வயிற்றாலையும் வாந்தியும் போகிறத நீங்கள் மருந்து போட்டு ஒரு பத்து வருஷம் தடுத்து நிறுத்திக்கிட்டே வந்தீங்கன்னாக்க பத்தாவது வருஷம் ஒரு கட்டி இருக்கும். கட்டி டெஸ்ட் பண்ணீங்கன்னா டாக்டர் கேன்சர்னு சொல்லுவார். அப்புறம் கேன்சர் அந்த பத்து வருஷம் நீங்கள் தேக்கி வச்சிருக்கிற குப்பை அது. பயாஸ்பிங்கிறது ஒரு பந்து மாதிரி, அது மேலே சளியை போட்டு போத்திருக்கோம். அந்த லேசாக சுரண்டிட்டு உள்ளே இருக்கிறத வெளியில எடுத்து அது என்னன்னு பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தாச்சு, அது அப்படி பார்க்கறதுக்காக அதை சுரண்டியாச்சுனாக்க அது உடல் முழுசும் வேகமாக பரவும். அதுல ஏற்படுற வெப்பத்தையும் அதோட நாற்றத்தையும் அதோட விஷத்தையும் இந்த உடம்பு தாங்கிக்கிற முடியாது. அதனாலதான் பயாஸ்பி பண்ணவங்களுக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணி அதை அறுத்து நீக்கணுங்கிறாங்க. இல்லைன்னா அதை தீச்சிடுறத வேலையை செய்யறாங்க, சூடு பண்ணிடுறாங்க. அதை சூடு பண்ணி ரொம்ப கட்டியா மாத்துறாங்க. இப்படி பெரிய நோயிலிருந்து வெறும் சளியிலிருந்து வாந்தியிலிருந்து எல்லாத்துக்குமே ஒரு ராத்திரில எதுவும் நடக்கிறது இல்லை. நாம வச்சிருக்கிற வாழ்க்கை முறையில நம்ம உண்ணும் முறையிலையும் மட்டும்தான் இருக்குதே தவிர வேற எங்க இருந்தும் காரணம் வரல. நம்ம உண்ணும் முறையை சரியா வச்சுக்கிறோம். இது இல்லாம இந்த உடம்பு ஒரு ரெண்டு மூணு அறிவிப்பு தான் கொடுக்குது. ரொம்ப அவசியமா இதை கேட்கறது வந்து சரியான நேரத்துக்கு தூங்க சொல்லுது. தூங்கிடணும். தூங்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, நரம்பு மண்டல பிரச்சனை பிரச்சனை இந்த ஞாபக மறதி இப்படி எந்த பிரச்சனையும் இல்லை. சில நேரம் ஓய்வு கேட்குது. இந்த ஓய்வையும் நம்ம கொடுத்திருந்தோம்னாக்க உடல்ல அடுத்த கட்டத்துக்கு எந்த பழுதுகளுக்கும் வேலை இல்லை. நம்ம உறுப்பு ஒண்ணு வேகமா செயல்படலை, மந்தமாயிடுச்சு, ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறதுக்கு எங்கேயும் வாய்ப்பு இல்லை. அது எப்படின்னாக்க இந்த உடல் எப்போ ஓய்வு கேட்குதோ அப்போ ஓய்வு கொடுத்து வேலை செய்யும் போது. இன்னொன்னு தாகம். தண்ணியை சும்மா சும்மா குடிச்சுக்கிறாங்க. இப்போ காலையில ரெண்டு லிட்டர் குடிக்கிற பழக்கம், ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் குடிக்கிற பழக்கம் இப்படி மாறிடுச்சு. இந்த குளிர் காலத்துல எல்லாம் எட்டு லிட்டர் குடிச்சா போய் சேர வேண்டியதுதான். அன்னன்னைக்கு அவங்க அவங்களுக்கு எவ்வளவு நீர் தேவை இருக்குதோ அதை வந்து இந்த உடம்பு தாகங்கிற ஒரு முறையில தாகமா அந்த உணர்வை வெளிப்படுத்தி அதுல ஏற்பட்ட ப சக்தி பற்றாக்குறை இழப்ப தண்ணிங்கிற முறையில வேகமா எடுத்துக்குது. இப்போ தாகம் இருக்கும்போது நம்ம தண்ணி குடிக்காம செவனப்பு குடிக்கிறதோ டீ குடிக்கிறதோ பழக்கமா வச்சிருக்கிறோம். எப்ப தாகம் ஏற்படும்னா இந்த இந்த ரத்தத்துல இருக்கிற நீர்த்தன்மை குறைஞ்சு போய் கொஞ்சம் கெட்டித்தன்மை ஏற்படும் போது தாகம் ஏற்படும். தாகம் ஏற்பட்டு நம்ம தண்ணியை கொடுத்தோம்னாக்க உடனே அது நீர்த்தன்மையா மாறி உடனே சக்தியா மாறி வேகமா திரும்ப சுத்த ஆரம்பிச்சிடும், உடனே சுறுசுறுப்பு வந்துடும். ஆனா அந்த நேரம் ஒரு காப்பியை குடிச்சோம், ஒரு டீயை குடிச்சோம், ஒரு செவனப்பை குடிச்சோம்னா அதே ரத்தம் இன்னமும் க நீர்த்தன்மை குறைஞ்சு போய் இன்னும் கட்டியா மாறும். கொஞ்சம் சுறுசுறுப்பு தெரியுமே தவிர இந்த ரத்தத்தோட சுழ சுற்றி வரும் தன்மை இருக்கு, அதோட வேகம் இருக்கு, அது குறைஞ்சு போகும், இல்லை வேகமா கூடி போகும். இப்பதான் உடல்ல விபரீதமான மாற்றம் நடக்கிறது.
இந்த மாதிரி நேரங்களில் ஒருத்தருக்கு ப்ரெஷர் வர முடியும், ப்ரெஷர் குறைய முடியும், கூட முடியும். இதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாக்கா அவருக்கு வாழ்நாள் பழக்கமாக இது மாதிரி இதை தீர்த்துக்கிறதுக்காக அவர் பல நாள் தன்னுடைய உடம்பை இதுக்கு பழக்க வேண்டியிருக்கும். உடம்பை பழக்கி தான் திரும்ப பழைய நிலைக்கு கொண்டுகிட்டு வர வேண்டியிருக்கும். இப்படி ஒன்று ஒன்று அன்றாடம் நம்ம பிறந்து தூங்கி தூங்கினத்துலேருந்து அடுத்த முழிச்சத்துலேருந்து தூங்கி முழிச்சத்துலேருந்து அடுத்த ராத்திரி தூங்க போகிறது வரைக்கும் தூங்கும்போது கூட நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் ரொம்ப கவனமாகவும் ஒரு விழிப்புணர்வோடும் செஞ்சோம்னாக்க வாழ்நாளில் நமக்கு நோய்னா என்னன்னு கேட்குற நபராக நம்ம மாற முடியும். இப்போ டாக்டர் சொல்லியிருக்கட்டும், நமக்கு இத்தனை நாள் நீ இருப்ப, இத்தனை நாளில் போயிடுவ, இத்தனை நாளில் உனக்கு அந்த கிட்னியை மாற்றணும், இத்தனை நாளில் உனக்கு பைபாஸ் பண்ணணும், இப்படி என்னவோ சொல்லியிருக்கட்டும். இதையெல்லாம் விட்டுட்டு எப்படி வாழ்க்கையை வச்சுக்கிறனோ, அன்றாடம் தினசரி நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுபடி இருந்தோம்னாக்க இப்போ எவ்வளோ நோய் இருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் வரப்போகுதுன்னு எவ்வளோ நோய் சொல்லி பயன்படுத்தினாலும் சரி, இது எதுவும் நமக்கு கிடையாது. இந்த சொல்லுவாங்க, எங்கள் பக்கம்லாம் நிறைய சண்டை நடக்கும். ஏதாவது சொல்லிட்டாக்க உடனே ஒன்று அடிச்சுக்க.